பாடசாலை மாணவி பாலியல் துஷ்பிரயோகம், காதலனின் திருமணமான நண்பன் கைது. யாழில் திடீரென மயங்கி விழுந்தவர் உயிரிழப்பு. தீப்பற்றி எரியும் கடை தொகுதிகள் தமிழர் பகுதியில் சம்பவம். இலங்கையில் எண்பத்தி எட்டு நபர்களின் சொத்துக்கள் முடக்கம், காரணம் வெளியானது. கொழும்பு மாநகர சபையின் மேஜர் தெருவில் குழப்ப நிலை. செம்மணி மனித புதைகுழி அகழ்வுக்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர்களையும் ஈடுபடுத்த நடவடிக்கை. ஒரு வாக்கால் வவுனியா மாநகர சபையை கைப்பற்றிய சங்கு. சஜித் அணியில் குழப்பம், அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஆறு பேர். மொனராகலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட களந்தாவ பிரதேசத்தைச் சேர்ந்த பதினைந்து வயதுடைய சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த திருமணமான நபரொருவர் மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்த மற்றொருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சிறுமியின் காதலனின் நண்பரான சிரிகல பொத்துவில் நூற்றி ஆறு பிரதேசத்தைச் சேர்ந்த இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட சிறுமி கடந்த எட்டாம் திகதியன்று மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்றுள்ளதுடன் அவர் வீடு திரும்பாததால் சிறுமியின் தாய் இது தொடர்பாக ஒன்பதாம் திகதி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். பின்னர் சிறுமி பத்தாம் திகதி வீட்டிற்கு வந்ததை அடுத்து அவரது தாயார் அவளுடன் போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தெரிய வருவதாவது, குறித்த சிறுமி அவரது காதலரின் நண்பர்கள் இருவரை சந்திக்க தனது மூன்று தோழிகளுடன் பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்த நிலையில் சிறுமியின் காதலனின் நண்பர்கள் இருவர் காதலன் அனுப்பிய பணத்துடன் வந்துள்ளனர். சிறுமியின் தோழிகள் பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்றுள்ளதுடன் சந்தேக நபருடன் வந்தவரும் சென்றுள்ளார். சந்தேக நபர் இரவு ஏழு முப்பது மணி வரை பேருந்து நிறுத்தத்தில் சிறுமியுடன் இருந்துள்ளதுடன் பின்னர் அவர் சிறுமியை அழைத்து கொண்டு முச்சக்கர வண்டியில் சிரிகல பிரதேசத்தில் உள்ள பாழடைந்த வீடொன்றுக்கு சென்றுள்ளார். குறித்த வீட்டில் இருந்த நபருடன் தொடர்பு கொண்டதை அடுத்து அவர் இருவரையும் பின்கதவு வழியாக வீட்டிற்குள் அனுமதித்துள்ளார். குறித்த சிறுமி குறித்த வீட்டில் சந்தேக நபருடன் ஒரே அறையில் தங்கியுள்ளதுடன் இதன்போது பல தடவைகள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமி வைத்திய பரிசோதனைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ் சுன்னாகத்தில் திடீரென மயங்கி விழுந்த நபரொருவர் உயிரிழந்துள்ளார். சுன்னாகம் கிழக்கு காளிகோவில் வீதியடியைச் சேர்ந்த தேவேந்திரம் கோபிநாத் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கடந்த பதினான்காம் திகதி உணவருந்திவிட்டு இருந்த வேளை நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வீட்டு முற்றத்திற்கு வந்த வேளை திடீரென மயக்கமுற்று கீழே வீழ்ந்துள்ளார். இதனை அடுத்து வீட்டினர் அவசர நோயாளர் காவு வண்டியை அழைத்த நிலையில் அவசர நோயாளர் காவு வண்டியில் இருந்த பணியாளர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துவிட்டு திரும்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து நேற்று தினம் அவரது சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாஞ்சோலை பொது வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள கடை தொகுதியில் இன்று தீப்பரவல் ஏற்பட்டுள்ள நிலையில் கடைகள் தீப்பற்றி எரிந்துள்ளன. பலத்த காற்று வீசுவதனால் மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. காற்றின் வேகத்தினால் தீப்பரவல் மிக வேகமாக அதிகரித்துள்ளதாகவும் தீச்சுவாலைகள் நீண்ட தூரம் காற்றினால் வீசப்படக்கூடும் எனவும் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு படை பிரிவு இல்லாமையினால் உடனடி நடவடிக்கையாக படையினரின் உதவியை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு நாடியுள்ளதாகவும் தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் திட்டமிட்ட குற்றம் மற்றும் நிதி மோசடியில் ஈடுபட்ட எண்பத்தி எட்டு நபர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. அவர்களில் இருபத்தி ஆறு பேர் திட்டமிட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் என்று போலீசாரால் தெரிவித்துள்ளனர். இலங்கை பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஏனையவர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலம், வீடுகள், வங்கிக் கணக்குகள், வாகனங்கள், நகைகள், வணிக வளாகங்கள் மற்றும் வயல்கள் ஆகியவை முடக்கப்பட்ட சொத்துக்களில் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் மேஜராக தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் வராய்கலி பல்தசார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவர் அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்றுள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு ரிசா சாரூக்கினால் ஐம்பத்தி நான்கு வாக்குகளை மட்டுமே பெற முடிந்துள்ளது. ரகசிய வாக்கெடுப்பு மூலம் இந்த மேயர் தெரிவு நடைபெற்றுள்ளது. இதேவேளை தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கேமந்த குமாரு கொழும்பு மாநகர சபையின் துணை மேஜர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டு எதிர்வினையின்றி தேர்வானார். இன்று நடைபெற்ற மாநகர சபையின் ஆரம்ப கூட்டத்திலே மேஜர் பதவிக்கான வாக்குப்பதிவுடன் இணைந்து துணை மேஜர் பதவிக்கான அறிவிப்பும் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களையும் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் மனித புதைகுழி காணப்படும் நிலையில் முதல் கட்ட அகழ்வு பணிகளில் பத்தொன்பது மனித எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேற்கொள்ள யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அவற்றுக்கான நிதி ஒதுக்கீடுகள் கிடைக்கப்பெற்றதும் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி முதல் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களையும் ஈடுபடுத்தும் முகமாக அதற்கான அனுமதிகளை வழங்க வேண்டும் என சட்ட வைத்திய அதிகாரியினால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திடம் உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் பெண் சட்டத்தரணி ஒருவரை விளக்கமறியலில் வைக்க புத்தளம் மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சிலாபம் ஆராய்ச்சி கட்டுவ பிரதேசத்தில் வசிக்கும் குறித்த பெண் சட்டத்தரணி மீது புத்தளம் மேல் நீதிமன்ற நீதிபதி வழக்கு தொடர்ந்துள்ள நிலையிலேயே இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக மார்ச் ஏழாம் திகதியன்று குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவருக்கான பிணை விசாரணைக்காக குறித்த பெண் சட்டத்தரணி முன்னிலையான போது நீதிமன்றத்திற்குள் தலைவணங்காமல் நுழைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்திற்குள் தலைவணங்காமல் நுழைந்தமை நீதிமன்ற அவமதிப்பாகும். இது மரியாதை காட்டாததற்கு சமம் என்று அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சுமத்தப்பட்ட பெண் சட்டத்தரணியை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் அவருக்காக பிணை கோரிய போதும் நீதிமன்றத்தால் மறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வவுனியா மாநகர சபையில் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் காண்டீபன் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் அந்த கூட்டமைப்பைச் சேர்ந்த ஜனநாயக தேசிய கூட்டணி உறுப்பினர் பரமேஸ்வரன் கார்த்தீபன் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா மாநகர சபைக்கான முதல்வர் பிரதி முதல்வர் தெரிவு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி தலைமையில் வவுனியா மாநகர சபையின் ஒன்று கூடல் மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்றுள்ளது. தம்புள்ளை பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் அறுவர் கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். குறித்த விடயத்தை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். தம்புள்ளை பிரதேச சபையின் முதல்வர் மற்றும் உபதலைவரை நியமிப்பதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் முகாமைத்துவ குழு மற்றும் கட்சி செயற்குழுவின் தீர்மானத்திற்கு அமைய செயற்படாத காரணத்தினால் தம்புள்ளை பிரதேச சபை உறுப்பினர்களில் அறுவரின் கட்சி உறுப்புரிமை உடனடியாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கேரத் முதியன் சலாகி சுசில் கேரத் அதிகார நாயக்க முதியன் சேலாகே பெலனிட பேத கெதரு அனில் இந்திரஜித் தசாநாயக்க கரந்த கொள்ள வளவே தனஞ்ச சம்பத் கரந்த கொள்ள அளுத்கெதர பிரிய ரஞ்சனகுமார ரத்நாயக்க ஹேரத் முதியன் சலாகே குசுமா குமாரி கிரிஷாந்தி தில்ருஷி பிரேமரத்ன ஆகியோரே இவ்வாறு கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்படுவதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார அறிவித்துள்ளார்.